நம்மளை நினைக்காதவங்கள நம்ம நினைச்சா அது எந்த பிரயோஜனமே கிடையாது.
அப்படி நினைக்கிறேன், என் குடும்பம் அவ்வளோ கேவலமா போயிருச்சு.
இல்ல, அதான் சொல்றேன், நம்மளை நினைக்காதவங்கள நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா அதுல எந்த பிரயோஜனமே இல்லை. இந்த மாதிரி யாராவது அன்பு காட்டுறவங்க, பாசம் காட்டுறவங்க நம்ம நிம்மதியா நினைச்சிட்டு சந்தோஷமா இருந்துடணும்.
சரி.
அதுக்காகவும் யாரையும் நம்ம நினைச்சிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி சார்.
சரியா? உங்க மனசுக்கு என்ன தோணுதோ நீ இதே இடத்துல இருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தோணுதோ கேளுங்க, நான் உங்களுக்கு செய்யறேன்.
சரி சார். பொண்ணு பையன் தான்.
நான் பையன் தானே நினைக்கிறீங்களா இல்லையா என்னைய?
நினைக்கிறேன்.
ஆ?
நினைக்கிறேன்.
உங்க மனசுல நிம்மதி வரணுமா வேணாமா?
நிம்மதி.
நிம்மதி இல்லை நீங்களா? நிம்மதி வேணுமா வேணாமா?
வேணும்.
நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, எல்லாத்தையும் மறந்துருங்க. இனிமே நம்மளுக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் நம்மளை பார்த்துக்குவான், அவன்கிட்ட நம்ம என்னன்னாலும் கேட்கலாம். யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சாதான் நம்மளுக்கு நிம்மதி இருக்காது.
சரி.
நம்மளுக்காக ஒரு பையன் வருவான், அவன் நம்மளுக்காக கேட்பான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க, நிம்மதி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
சரி சார்.
சரியா? இந்த சிரிப்புக்காக மட்டும்தான் நான் வருவேன். சரியா?
சரி சார்.
அளவே கூட உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பணம் தரேன். சரியா? டாக்டர்கிட்ட பார்த்தாதான் இது சரியா போகும். சரியா?
நானும் நீங்க மாசம் மாசம்.
இதுல பணம் இருக்கு. சரியா? நாளைக்கு முதல் வேலையா இப்ப டாக்டர் சாயங்காலம் வந்தாங்கன்னா சாயந்தரமே பாத்துடணும். நான் வந்து கூட்டிட்டு போறேன்.
சரி சார்.
சரி, அது என்னன்னு அந்த ரொம்ப இதா இருக்கு. இப்பயே சரி பண்ணாதான், சின்னதுலயே ஆத்துனா சரியா போகும். பெருசா விட்டா பெருசாயிரும்.